வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் ஆறு வெள்ளிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் வானிலை அமைப்பு மற்றும் அடுத்தடுத்து வரப்போகிற வலுவான நான்கு நிகழ்வுகள், கரை கடப்பது எங்கே, மழை பொழிவுகள் எப்படி, இவையெல்லாம் இந்த அறிக்கையில் விரிவாக பார்ப்போம். தற்பொழுது வங்கக்கடலில் சரியாக சுமத்ரா தீவு அருகே தென் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய காற்று சுழற்சி நாளை டிசம்பர் ஏழாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்கிறது. தற்பொழுது இது காற்றழுத்த தாழ்வு நிலை வரை தீவிரமடைந்திருக்கிறது. நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறிவிடும் உறுதியாக. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது புரிதலுக்காக பொதுவாகவும் பொதுவாக மண்டலமானால்தான் கிலோ கிலோமீட்டர் தொலைவெல்லாம் அறிவிப்போம். ஆனால் புரிதலுக்காக எவ்வளவு தொலைவில் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்காக இந்த நிகழ்வானது, அதாவது காற்றழுத்த தாழ்வு நிலையோட மையம் நாளை தாழ்வு பகுதியாகும். அடுத்தடுத்த நாள் நன்கமைந்த தாழ்வு பகுதியாகவும் பிறகு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் மண்டலமா வரை தீவிரமடைவது உறுதியாக தெரிகிறது. ஆழ்ந்த மண்டலம் கூட மாறலாம், புயலாக கூட மாறலாம், வாய்ப்பு இருக்கு. ஆழ்ந்த மண்டலம் வரைக்கும் கூட மாறலாம், புயலாக கூட மாறலாம், வாய்ப்பு இருக்கிறது. குறைந்தபட்சம் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இந்த நிகழ்வு தற்பொழுது உத்தேசமாக திரிகோணமலைக்கு கிழக்கு தென்கிழக்கே ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் தொலைவிலையும், வேதாரண்யத்திற்கு தென்கிழக்கே ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னைக்கு தென்கிழக்கே ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் அது நிலை கொண்டிருக்கு. இது நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியான போது கொஞ்சம் மேற்கு நோக்கி வரும். பெரும்பாலும் இது மேற்கு நோக்கி வந்து இலங்கையை அடைவது உறுதி.
நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோம் நம்ம. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதி வெப்பம் வந்து மிகுந்திருக்கிறது, நீரோட்டம் வலுவாக இருக்கிறது. அந்த நீரோட்டம் இலங்கை அருகே இருக்கக்கூடிய வலுவான நீரோட்டத்துடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் கரையோரமும் அதே நீரோட்டம் இன்னும் தொடர்ந்து வலுவாகவே நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே அடுத்தடுத்த நான்கு நிகழ்வுகளும் இலங்கை வருவது உறுதி, அதில் மாற்றமில்லை. இலங்கை வருவது உறுதி. இலங்கை வந்த பிறகு அதோட வழித்தடம் தான் தீவிரத்தன்மையை பொறுத்து அமையும். புரியுதுங்களா? ஆக கண்டிப்பாக வரக்கூடிய பத்தாம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கிடும். பதினோராம் தேதி தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை தொடக்கிடும். பதினொன்னிலிருந்து பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலு தமிழ்நாட்டிற்கு கன, மிக கன, அதிகன, அதீத கனமழைப்பொழிவு வாய்ப்பு. சரி, எப்படி வாய்ப்பாக அமையும் அதை முதல்ல பார்ப்போம். அதாவது காற்று நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவானால் அது இலங்கையை தொட்டு அப்படியே குமரிக்கடல் பகுதியை நோக்கி போகும். நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது well marked low pressure. Okay, இதற்கு அடுத்த நிலைனா காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்றால் அது வட இலங்கை தொட்டு தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுத்து அது மன்னார் வளைகுடாவிற்கு சென்ற அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து பிறகு அரபிக்கடலுக்கு போகும். சரி, மன்னிக்கவும், அரபிக்கடல் போகிறதுக்கு முன்னாடி குமரிக்கடலுக்கு போகிறது உறுதியாயிடுச்சு. ஆனால் அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வு வரும் வரை அங்கேயே குமரிக்கடல் பகுதியிலே இருந்தால் மீண்டும் அது கிழக்கு நோக்கி போய் புதிதாக அடுத்ததாக வரக்கூடிய பதினெட்டாம் தேதி வரக்கூடிய நிகழ்வோட இணைந்து தீவிரமாகி வரும். அதுதான் புரியுதுங்களா? ஆக இலங்கை வருவது உறுதி. வட இலங்கை வருவதற்கு அதிக வாய்ப்பு. கண்டிப்பாக வட இலங்கை வருவது உறுதி. டெல்டா மாவட்டங்களை வந்து தொடுமா? தொடலாம். எப்போ? அது ஒரு புயலாக மாறினால். புயல் என்றால் நீங்கள் கஜா புயலுக்கு போயிடக்கூடாது. தயவுசெய்து சொல்லி புரிஞ்சுக்கங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ புதுச்சேரியில் கரை கடந்ததும், அதாவது மரக்காணம் அருகே கரை கடந்ததும் அது புயல் தான். அதில் எங்கேயாவது மரத்தை முறித்ததா? முறித்தது. ஆனால் வெள்ள பாதிப்பு அதிகம். ஆனால் மரப்பா மர சேதம், அதாவது மரங்களை முறித்தது போன வகையெல்லாம் பெரிய பெரிதாக இல்லை, காற்று இருந்தது. இப்படித்தான் நீங்கள் நினைக்கணுமே தவிர உடனடியாக கஜா புயலுக்கு போயிடக்கூடாது. அதுவும் புயல் தான், தெரியுதுங்களா?
ஃபென்ஜல் புயல் வந்திருக்கு இல்லையா, புயல் பூயாயில். ஆகவே உடனடியாக அதுவும் புயல் தான். அது மரத்தை முறிக்கவில்லை, மறை முறித்தது, அச்சுறுத்தியது, எல்லாம் பண்ணியது. ஆனால் வெள்ள பாதிப்பு அதிகம். அதே போல்தான் வரக்கூடிய நான்கு நிகழ்வுகளும் வெள்ள பாதிப்பை அதிகமாக கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக உடனே ஏற்கனவே வெள்ள பாதிப்பு ஏற்பட்டக்கூடிய மக்கள் அச்சப்பட வேண்டாம். அவர்களுக்கு அதாவது நிகழ்வு வழித்தடம் வட மாவட்டங்களாக இருக்க வாய்ப்பு குறைவு. ஆனால் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு அதிக வாய்ப்பு, இலங்கைக்கு உறுதியாக உண்டு. ஆக நான்கு நிகழ்வுமே இலங்கை வரும். அடுத்தடுத்த நான்கு நிகழ்வுகள் இலங்கை வரும். ஆக டெல்டா மாவட்டங்களை ஒட்டி அமைந்தாலோ, வட இலங்கை ஒட்டி அமைந்தாலோ, அல்லது பாக் ஜலசந்தி வழி மன்னார் வளைகுடா போனாலோ அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். மரியாதைக்குரிய ரமணன் சார் நீங்க சொல்றதை கேட்டிருக்கலாம். அதாவது எப்போ மன்னார் வளைகுடாவில் ஒரு நிகழ்வு அமைகிறதோ அப்பொழுது தமிழ்நாடு முழுவதும் மழை பொழிவை கொடுக்கும் என்று நீங்கள் ஒரு ஃபார்முலா சார் சொல்லியிருப்பாங்க. அதே போலதான் மன்னார் வளைகுடாவிற்கு வரும் எந்த நிகழ்வு எப்படி ஆனாலும் அது கரை கடந்தாவது செயலிழந்தாவது மன்னார் வளைகுடா போகும். இலங்கை தொட்டு மன்னார் வளைகுடா வரலாம், பாக் ஜலசந்தி வழி மன்னார் வளைகுடா போகலாம். தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு நிறைய மழை பொழிவை தரும். வடகடலோரத்திற்கும் உண்டு. ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கும் மழை உண்டு. ஆனால் அந்த பா அந்த அளவிற்கு கடந்த முறை ஏற்பட்ட பாதிப்பு போல் இருக்க வாய்ப்பு குறைவு. புரியுதுங்களா? அதான் இன்னும் வடகிழக்கு பருவமழை நிறைவடையவில்லை. ஆகவே மீண்டும் ஒரு புயலா என்று அச்சப்பட வேண்டாம். வடகிழக்கு பருவமழை இருக்கும் வரைக்கும் நிகழ்வுகள் மழைப்பொழிவுகள் கொடுக்கும் என்பதை நாம் நினைவு நினைவில் கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். Right, okay. இப்போ பதினொன்றாம் தேதி வரக்கூடிய நிகழ்வு பதினைந்தாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். கொடுத்து குமரிக்கடல் வழியாக அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வில் கொஞ்சம் அரை நாள் ஒரு சில நாள் கொஞ்சம் தாமதம் அடையும் பொழுது, அதாவது குமரிக்கடலை குமரி முனையை விட்டு மேற்கு நோக்கி போயிட்டுன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான் போயிட்டே இருக்கும். ஆனால் குமரிக்கடலை விட்டு மேற்கு நோக்கி நகர்வதற்கு முன் அடுத்த நிகழ்வு மத்திய அதாவது தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதிக்கு வர்ற வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே இது போய் சுத்திக்கிட்டு இலங்கையை சுத்திட்டு போய் மீண்டும் அதோட சேர்ந்துரும். சேர்ந்து மீண்டும் தீவிரமாகி ஒன்றிணைந்து வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை முன்னாடியே போயிட்டு இதுவும் வலுவான நிகழ்வு தான் அடுத்ததாக வரக்கூடியது. அது பதினாறாம் தேதி பதினேழு பதினெட்டு பத்தொன்பது தேதிகளிலே வரும். ஒரு நாள் இடைவெளி கொடுக்கலாம் அல்லது ஒன்றரை நாள் இடைவெளி கொடுக்கலாம். அடுத்த நிகழ்வு பதினெட்டு பத்தொன்பதுல அது கரை கடக்கும். கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்கள், வட இலங்கை மற்றும் தென் மாவட்ட கடலோரத்திற்கு எல்லா நாலு நிகழ்வும் மழை தரும். ஏன்னா நாலு நிகழ்வும் இலங்கை வரப்போவது உறுதி, வட இலங்கை வருவது உறுதி. அது வட இலங்கையில திரிகோணமலையா, முல்லைத்தீவா, காங்கேசன்துறையா, யாழ்ப்பாணம். கண்டிப்பாக காங்கேசன்துறை கடந்தால் யாழ்ப்பாணம் வழி போகும். முல்லைத்தீவு கடந்தால் தலைமன்னார் வரும். காங்கேசன்துறை சாரி திரிகோணமலை கடந்தால் புத்தளம் வரும். அல்லது திரிகோணமலை கடந்து தலைமன்னார் வரலாம், அல்லது காங்கேசன்துறை கடந்து பாக் ஜலசந்திக்குள் வரலாம், அல்லது இலங்கையை தொட்டுக்கொண்டே டெல்டா மாவட்டங்களை நெருங்கலாம். எல்லாவற்றிற்கும் வாய்ப்புண்டு, எல்லாவற்றிற்கும் வாய்ப்புண்டு. சார் எதுக்கு சார் மழை இருந்தால் போதும், ஏன் சார் புயலை கொண்டு வர்றீங்க ஒருத்தர்? அது தயவுசெய்து சொல்கிறேன், முன்னெச்சரிக்கை தான். எப்பொழுதுமே நான் முன்னெச்சரிக்கை எடுப்பதற்காகத்தான் சொல்கிறேன். நாம் முதல்ல மழைக்கு முன்னெச்சரிக்கை எடுக்கணும், அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன் திரும்ப திரும்ப. ஏற்கனவே வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி, தலைஞாயிறு பகுதியில் கடந்த நிகழ்வு லேசாக தொட்டு தொடவே இல்லை. இலங்கைக்கு அந்த பக்கம் இருந்தது கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது கிலோமீட்டர் இருக்கும் பொழுதே இங்கே மழை. அப்போது நெருங்கி வந்தால் இன்னும் கூடுதல் மழைப்பொழிவு இருக்கும். நல்ல வேளை டெல்டா தப்பியது. பாவம் வட மாவட்ட மக்கள், வடகடலோர உள் வட உள் மாவட்டங்கள், திருவண்ணாமலை, ஊத்தங்கரை வரைக்கும் பாவம் மக்கள் சிக்கிக் கொண்டார்கள். ஆனால் இப்பொழுது வேறு சில மாவட்டங்களுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் என்பதை நான் உறுதியாக தெரிவிக்கிறேன். கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கு எது எப்படியோ தமிழ்நாட்டின் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு மீண்டும் ஒரு ஒரு அரசு எந்திரத்தை வலுவாக தீவிரமாக செயல்பட வைக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட இருக்கிறது. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. அரசாங்கம் சற்று கொஞ்சம் இந்த இப்படிதான் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டு நிவாரணம்லாம் கொடுத்து நிவாரணம் அதாவது மீட்பு பணிகளெல்லாம் நடைபெற்று சரி என்று முடிப்பதற்குள் மேலும் நான்கு நிகழ்வுன்னா ஒரு அரசுக்கு ஒரு பெரிய இக்கட்டான சூழல் சூழல் தான் என்பதை நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே இந்த நேரத்தில் கண்டிப்பாக அடுத்தடுத்த நான்கு நிகழ்வுகள் இலங்கை வருவது உறுதி. டெல்டா மாவட்டங்களை தொடுவது அதிக வாய்ப்பு இருக்கிறது. டெல்டாவுக்கு தெற்கே வருவது கூடுதல் வாய்ப்பு. ஆக தென் தமிழ்நாடு வழியாக மன்னார் வளைகுடா வழியாக போனாலும் தமிழ்நாட்டிற்கு நிறைய நிறைய மழைப்பொழிவை தரும் என்பதில் மாற்றமில்லை. அனைத்து தென் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட மக்களும் டெல்டா மாவட்டங்களும் மழை வேண்டும், ஏரி குளங்கள் நிரப்பட்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் முன்பு போல் இல்லாமல் அளவாக பெய்வதில்லை, அளவுக்கு அதிகமாக பெய்வதுதான் இப்பொழுது சிக்கன சிக்கலாக இருக்கிறது. வட மாவட்டங்கள் அதுமாதிரி தான் ஏரிகளை ஏரிகள் நிரம்பட்டும் என்று எதிர்பார்த்தார்கள். ஏரிகள் நிரம்பி உடைப்படுத்து இப்பொழுது ஏரிக்குள் நீர் இல்லை. அதுதான் பெரிய வேதனையாக இருக்கிறது. ஏரி உடைப்படுத்து ஏரி தண்ணீர் வெளியே போய்விட்டது. இப்படிப்பட்ட நிலைகள் இன்னும் இருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் எல்லாமே ஏற்கனவே பெய்த மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கிறது. தயவு செய்து அச்சப்பட வேண்டாம். நான் சொல்வது எல்லாம் முன் எச்சரிக்கைக்காகத்தான் மட்டுமே. கடலூர் கடலோரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் கடலோரம் எல்லாமே, புதுச்சேரி, மரக்கா அதாவது புதுச்சேரி, மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளேயும் உள்ளே பல மாவட்டங்களுக்கும் இருக்கும். ஆக நிகழ்வுகள் உருவாகட்டும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் உறுதி. இலங்கை வருவது உறுதி, டெல்டா நெருங்கி வருவது உறுதி. கரை கடந்து பாக் ஜலசந்தி மன்னார் வளைகுடா போவதும் நிகழ்விற்கு சாதகம் அதிகமாக இருக்கிறது. எல்லாம் தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை தருவதற்காகவே என்பதை நினைவில் கொண்டு தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை நாலு நிகழ்வு இருக்கு. இந்த நாலு நிகழ்வுல ஒவ்வொரு நிகழ்வுக்கும் இடையில ஒரு நாளோ ஒன்றரை நாளோ தான் இடைவெளி இருக்கும்.
பெரும்பாலான நாட்கள் இருபது நாளிலே ஒரு ஐந்தாறு நாட்கள் தான் மழை இல்லாத நாளாக இருக்கும். பாக்கி எல்லா நாளும் நான்கு நிகழ்வுகளால் கனமழை பொழிவு நாட்களாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அரசு எந்திரத்திற்கு மீண்டும் ஒரு அரசு எந்திரத்தை முடுக்கிவிடும் அளவில் கொஞ்சம் அரசுக்கு கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலை, அதாவது இக்கட்டான சூழ்நிலைனா மீண்டும் ஒரு தீவிர செயல்பாட்டில் இறங்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படலாம் என்று தெரிகிறது. இது ஒன்றா ரெண்டா மூன்றா இல்லை, நாலு நான்கும் வலுவாகவே இருக்கும் என்று நிறைய நிறைய மழைப்பொழிவை தருவதாகவே அமையும் என்பதனால தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன், தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன், வானிலை அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து தொடர்ந்து அதோடைய அப்டேட்ஸை கேட்டு என்று எப்படிப்பட்ட முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் அறிந்து கொண்டு பணி செய்திடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.